மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
பிரணேஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி அரசியல் அப்படின்னாலே நம்மளோட மக்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் வந்து திமுக, அதிமுக இந்த ரெண்டு கட்சிகள் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தான் பெருசா பேசப்படும். ஸோ திடீர்னு பாத்தீங்கன்னா நேத்து முளைத்த காளான் அப்படின்ற மாதிரி பாஜக வந்தாங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சி, அது எங்க இருந்ததுனே தெரியாது, எப்படி இருந்ததுனே தெரியாது. திடீர்னு வந்து இன்னைக்கு அவங்களும் ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிருக்காங்க விமர்சனங்களால அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து மூணாவதா பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் சொல்லி ஒரு பெரிய ஒரு அரசியல் களத்துல வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு அதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. அதாவது நல்ல விஷயங்கள் பண்ணி ஒரு பேர் வருதோ இல்லையோ, அந்த உட்கட்சி பூசல், அதாவது கட்சிகள் ஆரம்பிச்சு வளர்றதுக்குள்ளவே பூசல் வந்து நடந்துருச்சு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் தான் வந்துட்டு எல்லாமே பண்றாரு, இதுல விஜய் வந்து ஒரு டம்மியா இருக்காருன்ற மாதிரியான பேச்சுகள் அடிபட்டது. இப்போ பாத்தீங்கன்னா விழுப்புரத்துக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் போயிருக்காரு ஒரு மீட்டிங்காக. அங்க வந்து முக்கியமான நிர்வாகிகளே வந்து அவர் புறக்கணிச்சிட்டு போனதா வந்துட்டு ஒரு விஷயம் தீயா பரவிக்கிட்டு இருக்கு. சோ அது என்ன விஷயம்?
ஆமா, விழுப்புரத்துல கட்சி நிகழ்ச்சிக்காக சென்ற தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு தரப்பினரை சந்திக்காம குறுக்கு வழியில போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது.
ஆமா. ம்.
யாரு குற்றச்சாட்டு வைத்தப்படுனா, அமமுகல இருந்து பிரிந்து வந்த கில்லி சுகர்ணா. இவர் வந்து கில்லி சுகர்ணா சொன்னா தான் இவர் வந்து விழுப்புரத்துல வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ம். ம்.
ஏன்னா இவர் வந்து முன்னாள் ஒன்றிய கவுன்சிலராகவும் இருந்திருக்காரு.
ம்.
அதனால வந்து கில்லி சுகர்ணா அப்படின்னு சொன்னாதான் இவருக்கு வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு.
ம்.
இணைஞ்சு சரி பொதுச் செயலாளர் வர்றாருப்பா அப்படின்னும் போது தன்னுடைய ஆதரவாளர்களை 2000 பேரை கூட்டிட்டு என்ன பண்ணிருக்காரு, வரவேற்கிறதுக்காக பிரம்மாண்டமா பதாகைகள், அப்புறம் கொடி கம்பங்கள் நிறைய, இவர் இதுக்குன்னே நிறைய செலவு பண்ணியிருப்பார் போல இருக்கு.
ம்.
அவர் வந்து வெயிட் பண்ணியிருந்திருக்காரு. ஆனா புஸ்ஸி ஆனந்த் ஒரு தேவையில்லாத ஒரு செயலை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விழுப்புரம் எல்லையிலேயே காரை நிப்பாட்டிட்டு அங்கிருந்து பைக்கில் குறுக்கு வழியா என்ன பண்ணியிருக்காரு, மேடைக்கு போய் சென்றிருக்காரு.
ம்.
அங்க மேடையிலும் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்காரு, உங்களை வரவேற்கிறதுக்காக அங்க கில்லி சுகர்னா வந்து வெயிட் பண்ணியிருந்திருக்காரு, நீங்க இந்த மாதிரி வந்து விஷயம் தவறான விஷயமாச்சே, அப்ப அவங்க வந்து புண்படுவாங்களே அப்படின்னு பேசும்போது உடனே சொல்லிருக்காரு, உங்க மாவட்டத்துல என்ன வேலையோ அதை மட்டும் பாருங்க, மற்ற மாவட்டத்துல நீங்க தலையிட வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம். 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 ம்.
இந்த விவகாரத்துல யார் நம்மளுக்கு தெரிவிச்சா எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, கில்லி சுகர்னாவே என்ன பண்ணிருக்காரு, வீடியோ ஒண்ணு பதிவிட்டு இருக்காரு.
ஆமா.
என்ன அப்படி பதிவிட்டிருக்காருன்னா, புஸ்ஸி ஆனந்த் இருக்கிற வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் டெபாசிட் கூட வாங்காது, ஒரு தொகுதியில டெபாசிட் கூட வாங்காது.
ம்.
அந்த அளவுக்கு கட்சியை குழி தோண்டி படுகுழி தோண்டி புதைக்கிறதுக்கு வழி தேடிட்டு இருக்காரு புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
விஜய், தளபதி விஜயை வந்து இங்க அவர் வந்து மேம்படுத்துறதுக்கோ இல்ல தமிழக வெற்றி கழகத்தை வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கோ அவர் செயல்படல. ஒரு தரப்பினரை மட்டும் அவர் என்ன பண்றாரு, சார்ந்தே நிக்கிறாரு, ஒரு தரப்பினரை மட்டும் அவர் வந்து என்ன பண்றாரு, உயர்த்துறாரு, அவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நீங்க புஸ்ஸி ஆனந்த் மேல இந்த நிர்வாகிகள் நியமிச்சார்ல விஜய், அப்பவே ஏகப்பட்ட அலிகேஷன் அவர் மேல வந்தது.
ஆமா. ம்.
ஜாதியை பார்த்து இவங்க என்ன பண்றாங்க, பதவி தராங்க, ஒரு குறிப்பிட்ட சார்ந்தவங்களை மட்டும் பதவி தராங்க, காசு கொடுத்தா பதவி தராங்க, உண்மையா உழைச்சு உங்களுக்கு பதவி தரல அப்படின்ற விஷயங்களை புஸ்ஸி ஆனந்த் மேலே டைரக்டா என்ன பண்ணாங்க, எல்லாருமே குற்றச்சாட்டு வச்சாங்க.
ம்.
இது விஜய் அளவுக்கு போர்ச்சா போலியா அது செகண்டரி.
ம்.
ஆனா இருந்தாலும் விஜய் அதுல வந்து அது வந்து அவ்வளவு மும்முரமா அவர் வந்து ஆர்வம் காட்டவே இல்லை.
ஆமா.
ஆனா இவரு போட்டிருக்க பதிவு வந்து ரொம்பவே தீவிரமா அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் ஏன் இந்த அளவுக்கு செய்யணும், இது வந்து இவங்க எப்படி நினைச்சிரு, புஸ்ஸி ஆனந்த் எப்படி நினைச்சிருக்காருன்னா, இது வந்து இன்னும் ரசிகர் மன்றமாவே நினைச்சுட்டு இருக்காரா என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இது கட்சி, அவங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது புஸ்ஸி ஆனந்த் எப்படி செயல்படணும்னா எல்லாரையும் அரவணைச்சு தான் போகணும். எல்லாருமே உட்கட்சி பூசல் விவகாரம் இருந்து எல்லா பெரிய கட்சியில இருந்து சின்ன கட்சிகளுக்கும் ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் இருக்கும். ஆனா அதை எப்படி கையாளுறாங்க, எப்படி வந்து அரவணைச்சிட்டு போறாங்க, எல்லா தரப்பையும் அரவணைச்சிட்டு போறீங்க. ஒரு தரப்பை ஆதரிச்சுட்டு ஒரு தரப்பை நீங்க விரோதிக்க முடியாது. எல்லா தரப்பையும் நீங்க என்ன பண்ணணும், ஆதரிச்சா போகணும். இதுக்குதான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இங்க புஸ்ஸி ஆனந்த் பண்ற விதம் வந்து ஒரு தரப்பினரை வந்து முக சுளிக்க வைக்குது, ஒரு தரப்பினர் வந்து ஆனந்தத்துக்குள்ளாக்குது அப்படின்ற ஒரு விஷயம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, மாற்று கட்சியினர் மாற்று கட்சியினர் மாற்று கட்சியினர் வந்து உங்களுக்கு பதவி தர மாட்டேன், இதையே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்ப நீங்க தைரியமா சொல்லுங்க, மாற்று கட்சியில இருந்து யாருமே வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா சொல்லுங்க.
வரக்கூடாதுன்னு.
ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? உங்களுக்கு மாற்று கட்சியிலிருந்து வருகிற நிர்வாகிகள் வேணும், உறுப்பினர்கள் வேணும்.
ம்.
ஆனா வரவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் தர மாட்டீங்க, பதவி தர மாட்டீங்க, அவங்கள மதிக்க கூட மாட்டீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி அவருக்கு கரெக்டா தானே கேட்டிருக்காரு. ஏன்னா மாற்று கட்சியில இருந்து உங்க தலைமையை ஏத்துக்கிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மரியாதை நீங்க கொடுக்கணும்ல.
ஆமா.
உங்களை நம்பி 2000 பேரை அவரை கூட்டி சேர்த்திருக்காருன்னா அதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும், எவ்வளவு பிளக்ஸ் வச்சிருப்பாரு, எவ்வளவு கொடிக்கம் வச்சிருப்பாரு, எவ்வளவு பொருட்களை செலவு பண்ணிருப்பாரு, காசு செலவு பண்ணிருப்பாரு, அதெல்லாம் நீங்க செயல்பட்டு இருக்கணும்.
ம். ம்.
அதாவது அந்த மாவட்ட செயலாளர் மோகன் சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்க எங்களை வந்து அவாய்ட் பண்றீங்களே, அப்ப என்ன மரியாதை இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சரமாரியா விஜய்க்கு வந்து என்ன பண்ணிருக்காரு, அடுக்கடுக்கான கேள்விகளை குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் எப்படி போக போகுது நகர்வுகள் அப்படின்றது தெரியல. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துல வந்து நான் சொன்ன வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் பேசுறாங்கல்ல, தமிழக வெற்றி கழகத்திலே மாவட்டந்தோறும் இங்க எல்லா மாவட்டத்தை எடுத்துங்களேன், அவங்க மாவட்ட செயலாளருடைய ரிலேஷன்ஸ் அவங்க தான் என்ன பண்றாங்க, அடுத்தடுத்த ஒரு பதவியில இருக்கிறதா கில்லி சுகர்னா வந்து என்ன பண்றாரு, குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ஆமா. ம். ம்.
விழுப்புரத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த மோகன் அவர் வந்து மாவட்ட செயலாளர், அவங்க மனைவி ஒரு பொறுப்புல இருக்காங்க, அவங்க மச்சினிச்சி ஒரு பொறுப்புல இருக்காங்க, அவங்க மச்சான் தம்பி, இந்த மாதிரி குடும்பத்தாரு அவங்க உறுப்பினர்கள், அவங்க குடும்ப உறுப்பினர்களே உறுப்பினரா இருக்காங்க, மத்தவங்களுக்கு அந்த போக மாட்டேங்குது. இந்த அளவுக்கு இழிவா இருக்குது தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இதுல நீங்க இன்னொரு விஷயம் நீங்க அலசி ஆராய்ந்தீங்கன்னா, ஏற்கனவே பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கு.
ஆமா.
இப்ப இதுவும் போய் சேருது. அடுத்தபடியா அவர் பொதுச் செயலாளர் பதவிக்கு தகுதி இல்லை அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற மாதிரி தான் பேசுது.
ம்.
அடுத்தபடி ஆதவ் அர்ஜுனா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் இதையே தொடர்ந்து போயிருந்தாருன்னா கட்சிக்கு கெட்ட பேர் வரும், விஜய்க்கும் கெட்ட பேர் வரும், எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா கில்லி சுகர் என்ன சொல்றாருன்னா, இந்த பதிவுகள் மூலியமா தான் தலைவர்கிட்ட போக முடியும், டைரக்டா அவர்கிட்ட போயிட்டு நம்மளால வந்து நம்மளால கம்ப்ளைண்ட் பண்ண முடியல.
ம். ஆமா.
சமூக வலைதளங்கள் மூலியமா தான் இப்ப தலைவர்கிட்டே பேச வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு நிர்வாகிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு பேசியிருக்காரு.
ம்.
ஸோ இந்த விவகாரம் எல்லாம் விஜய்க்கு எடுத்து போகுமா இல்லையா? ஆல்ரெடி ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கணும். ஏன்னா ஏடிஎம்கேல ஒரு பேச்சுவார்த்தைகள் நடத்துனதும் நம்மளுக்கு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த வாட்டியும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கணும் தமிழக வெற்றி கழகத்துல.
ம். ம்.
அதனால ஒரு போய் உக்காந்தாலும் நல்ல இடத்துல உக்காரணும் அப்படின்ற ஆசையும் அவருக்கு அதிகமா இருக்கும்.
ஆமா.
அதனால ஏன்னா துணை பொதுச் செயலாளராக தான் விசிகால இருந்தாரு.
ம்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு வரும்போது அந்த ஒரு பொதுச் செயலாளர் போஸ்டிங் வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா இருக்குமா இல்லையா?
ஆமா. ம்.
ஸோ அதனால வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து அடுத்தபடியா பொதுச் செயலாளர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற பெண்கள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
பெண்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு கருதி சட்டங்களை எந்த அளவுக்கு வந்து இறுகப்பட்டிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். இரும்பு கரம் கொண்டு எல்லாரையும் வந்து என்ன பண்ண கட்டுப்படுத்துறாங்க தமிழ்நாடு அரசு.
ஆமா. ம்.
இப்போ சட்டசபையில பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் யாருன்னா செய்யறாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி இருந்தாலும் ரொம்ப கடுமையான தண்டனைகளை மசோதாவை நிறைவேற்ற சட்டத்தை இயற்றிருக்காங்க.
தண்டனைகள்.
ஸோ இந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு செஞ்சதுனாலதான் பெண்கள் என்ன பண்றாங்கன்னா குற்றச்சாட்டுகளை முன் வந்து சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய குற்றச்சாட்டுகள் நடந்திருக்கு.
ம்.
பெண்கள் வந்து என்ன பண்ண அச்சப்பட்டு, ஐயோ நம்ம இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போனா அதிகாரத்துல எதனா நம்மள திருப்பி பண்ணிடுவாங்க, இவங்களுக்கு வந்து இவங்க மேல குற்றம் சாட்டுனா நம்மள மேலே இது பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு பேச்சுகள் இருந்தது. இப்போ பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு என்ன பண்ணுது அடக்குமுறையில நம்ம தமிழ்நாடு அரசு இருக்குது. அந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டங்களை கொடுத்ததுனாலதான் ஒவ்வொரு பெண்களும் வந்து என்ன பண்றாங்க, துணிஞ்சு வந்து என்ன பண்றாங்க, குற்றச்சாட்டுகளை வந்து பொதுவெளியில கொண்டு வராங்க.
ஆமா. முன்வைக்கிறாங்க. ஆமா.
எல்லாரும் கம்ப்ளைண்டாவும் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து வந்து இவங்க யோசிக்கிறாங்களா இல்லையா, இவங்க எப்படி கண்மூடித்தனமா வந்து எதனா ஒண்ணு பண்ண பேசணும்னு பேசுறாங்களா அப்படின்னு இவ்வளவுதான் இவங்களுக்கு அறிவே.
ஆமா.
ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துல யாரும் படிச்சவங்க இல்லையா, எதுக்கு இவங்க மாதிரி கண்மூடித்தனமா வந்து இது மாதிரி பேசுறாங்க, படிச்சுட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்டுக்கிறோம். ஸோ மொத்தத்துல தமிழக வெற்றி கழகத்துல அரசியல் நின்று இவங்க ஜெயிக்கிறாங்களோ ஜெயிக்கல அது அப்பாற்பட்ட விஷயம். முதல்ல இப்படியே நிலைமை நீடிச்சுன்னா டெபாசிட் கூட வாங்காதுன்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகியே சொல்றாரு.
ம்.
உண்மையும் கூட இதுவாக தான் இருக்கும். டெபாசிட் வாங்குறாங்களா முதல்ல பார்ப்போம்.
ஆமா. சோ கண்டிப்பா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை வந்து எல்லா பெண்களும் அண்ணா அண்ணான்னு ரொம்ப அன்போடு அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. சோ இதே மாதிரி அந்த அண்ணன் வந்து எங்களை காப்பாத்துவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ அவர் வந்துட்டு பெண்களுக்கு என்ன மாதிரியான முன்னுரிமைகள் கொடுக்க போறாரு, பெண்களோட பாதுகாப்புக்கு என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள போறாரு, இது எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக அதிமுக. சோ இப்போ வந்து திமுக அது ஒரு தனித்துவம் வாய்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ அதிமுக எப்பவுமே உட்கட்சி பூசல் அது இதுன்னு இந்த கொலாப்ஸ் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டியவங்களாம் இப்ப வேண்டாதவங்களா மாறிக்கிட்டே இருக்காங்க அவரோட செயல்களால. சோ அவரை வந்து ரொம்ப மௌனம் காக்குறதுனால இந்த கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்லி நிக்கிறதுனால அவர் வேணும்னு நினைச்சவங்க கூட இப்ப எல்லாம் பிரிஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில ராஜேந்திர பாலாஜிக்கும் eps க்கும் பிரச்சனைன்னு சொல்றாங்க, திரும்பவும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் eps க்கும் பிரச்சனைன்னு சொல்றாங்க. சோ இது எந்த அளவுக்கு போகுது?
அதாவது அதிமுகல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இங்க நிலவுது அப்படின்னு சொல்லுது.
ம். ஆமா. ம்.
இப்போது அவர் பொது பொறுப்பேத்துல பொதுச் செயலாளராக பொறுப்பேத்துல பாத்தீங்கன்னா நடந்த எல்லா தேர்தலையும் தோல்விகள் தான் சந்திச்சிருக்காரு.
ம்.
10 தோல்வி பழனிசாமி என்ற பேரு கூட அவர் வாங்கியிருக்காரு.
ஆமா.
ஸோ இந்த 2026 எலெக்ஷன் வந்து அவருக்கு வாழ்வா சாவா இப்படின்ற ஒரு நிலைமையில தான் போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
ஒருவேளை 2026 நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா ஓகே, உங்க தலைமையில நாங்க நீடிக்கிறோம். தோத்துட்டீங்கன்னா நீங்களா வெளியே போயிடணும், நாங்களா உங்களை சேர்ந்து அனுப்புறதை விட தயவு செய்து நீங்களா ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போயிருங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு குரூப் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதுல ஒரு சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, பாஜக கூட கண்டிப்பா கூட்டணி வைங்க, அப்பதான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க.
ம்.
ஒரு சிலர் எப்படி போர்க்கொடி தூக்கியிருக்காங்கன்னா, எல்லா அதிமுக ஒன்றிணைனும், EPS, OPS, Sasikala, TTV Dinakaran, இன்னும் நிறைய பேர், புகழேந்தி, KC Palaniswami, இந்த மாதிரி பிரிஞ்சு போயிருக்காங்கல்ல, எல்லா அதிமுகவையும் ஒன்றிணைங்க.
ம். ம்.
ஒன்றிணைஞ்சு நம்ம எலெக்ஷனை சந்திச்சோன்னா அட்லீஸ்ட் நம்ம எதிர்கட்சியா கூட போய் உட்காருவாங்க, இல்லை கட்டி நீங்க எதிர்கட்சியா கூட போய் உட்கார முடியாது அப்படின்ற நிலைமையில தான் நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா.
இதன் மத்தியில அந்த அவிநாசி திட்டம் வந்ததுல அப்போ வந்து ஜெயலலிதா போட்டோ போடல, எம்ஜிஆர் போட்டோ போடல அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்ன பண்ணாரு, போர்க்கொடி தூக்குனாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ மேடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேரையோ இல்ல ஒரு அரசையோ எதுவுமே வந்து என்ன பண்ணல, அவர் புகழ்ந்து தள்ளி பேசவே இல்லை. அவர் பேரை எப்படி அவாய்ட் பண்ணி பேசணுமோ அப்படியெல்லாம் பேசியிருந்தாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்பொழுது எப்படிதான் நம்மளுக்கு வந்து செங்கோட்டையனை சமாதானப்படுத்துன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குழு வந்து வச்சு பேசிட்டாங்க. அப்ப செங்கோட்டையன் வந்து சொன்ன தகவல் ஒண்ணே ஒண்ணுதான், எல்லா அதிமுக ஒன்றிணைங்க, அப்பதான் நீங்க என்கிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட், எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுங்க, அதிமுக ஒன்றிணைந்தாங்கன்னா பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொன்னபடியே நம்மளுக்கு தகவல் வருது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது நேற்று தினத்துல ஆலோசனை கூட்டம் 82 மாவட்ட செயலாளர் கூட ஆலோசனை கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி காணொலி வாயிலமா என்ன பண்ணிருக்காரு, ஆலோசனையில ஈடுபட்டிருக்காரு.
ம். ம்.
அப்போ ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர் இருக்கிற செங்கோட்டையன் தலைமையில அந்த மாவட்டத்துக்கு வரும்பொழுது இவர் காலையிலேயே என்ன பண்ணிருக்காரா, எல்லாரையும் கூப்பிட்டு நிர்வாகிகளாம் கூப்பிட்டு தனியார் மண்டபத்துல எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணியிருந்திருக்காரு. காலையில ஆச்சு வரல, மத்தியானம் ஆயிடுச்சு வரல, சரி லஞ்சு முடிச்சிட்ட பேர்னா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சு முடிச்ச வரைக்கும் வரவே இல்லை.
ஆமா.
ஈவினிங் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆன்லைன்ல வரவே இல்லையா, ரொம்ப அப்செட்ல இருந்திருக்காரு செங்கோட்டையன் அவர்கள்.
ம்.
என்னதான் வந்து ஜூனியர் சீனியர்னு பார்க்காம ஒரு பொதுச் செயலாளர்கிட்ட நம்மளுக்கு ஆர்டர் வருது, சரி நம்ம மாவட்டத்துல இருக்கிற நிர்வாகிகளை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், ஆலோசனை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்தாலும், சீனியரே இறங்கி வந்தாலும் ஜூனியர் இப்ப ஆட்டிடியூட் காட்ட ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ம்.
நீ என்ன சீனியர் நீ ஜூனியர், நீ சீனியரா இருந்தாலும் நீ மாவட்ட செயலாளர், நான் ஜூனியரா இருந்தாலும் பொதுச் செயலாளர், அதனால என் ஆட்டிடியூடை நான் காட்டுவேன்னு சொல்லிட்டு ஆட்டிடியூடை காட்டுந்தாவும் இதுல ரொம்பவே என்ன பண்ணிருக்காரு எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டதுனால செங்கோட்டையன் ரொம்ப அப்செட்ல இருந்திருக்காராம்.
ம். ஆமா.
அதனால இதுக்கப்புறம் செங்கோட்டையன் ஒரு முடிவுல இருந்திருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் eps நினைச்சாலும் நான் இறங்கி வரமாட்டேன், ஏன்னா எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கும்ல, அந்த டிக்னிட்டி நான் இதுக்கப்புறம் காட்டுவேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு செங்கோட்டையன் சொன்னதான் நம்மளுக்கு தகவல் வருது.
ம்.
இதன் மத்தியில இதெல்லாம் இப்படி போட்டோம், எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் இந்த விவகாரம் இப்படி போயின்றதுக்குள்ள ராஜேந்திர பாலாஜி ஒரு புது விவகாரத்தை என்ன பண்ணிருக்காரு, கிளப்பியிருக்காரு. மாஃபா பாண்டியராஜனை கண்டமேனிக்கு சிவகாசியில் நடந்த ஒரு மீட்டிங்ல கண்டமேனிக்கு திட்டிருக்காரு, உன்னை தொலைச்சு விடுவேன், நீ என் வேலை கட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு மாஃபா பாண்டியராஜனை வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு.
ஆமா. பேசணும்.
இதை மாஃபா பாண்டியராஜன் என்ன பண்ணிருக்காரு, எடப்பாடி கிட்ட பேசும்போது சரிங்கண்ணே நான் கேட்கிறேன், நீங்க அது வரைக்கும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு பேசியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இந்த ஆலோசனை கூட்டத்திலையும் விருதுநகர் மாவட்டத்தில் வரும்போது ராஜேந்திர பாலாஜியை வச்சுட்டு ஆலோசனை கூட்டத்துல பயங்கரமா பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. என்ன அப்படின்னா, உங்க பர்சனல் எல்லாம் உங்க பர்சனலோட வச்சுக்கணும், அதை பொது வெளியில எடுத்துட்டு வந்து கட்சியோட இணைக்க கூடாது. அது மாத்திரம் இல்லாம வேலைகளை சுணக்க காமிச்சீங்கன்னா நான் சீனியர் ஜூனியர்லாம் பார்க்க மாட்டேன், பதவியை விட்டு தூக்கிடுவேன், உங்களுக்கு அந்த போஸ்டிங்கே இருக்காது, போஸ்டிங் விட்டு தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கடுமையா பேசியிருக்காராம்.
ம். ம். ம்.
இந்த கடுமையை பார்த்துட்டு ராஜேந்திர பாலாஜி என்ன பாருங்க அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காரு. என்னன்னா, மாஃபா பாண்டியராஜனுக்கு எனக்கு எந்தவித சண்டையும் இல்லைங்க, நான் பொதுவா விஷயங்களை சொன்னேன், மாஃபா பாண்டியராஜனை சொல்லணும்னு எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காராம். இருந்தாலும் ராஜேந்திர பாலாஜி என்னங்க அவரு வந்து என்ன வந்து மிரட்டுறது, என்ன வந்து சொல்றது, நான் யாரு, ஜெயலலிதா பீரியட்ல இருந்தே நான் மினிஸ்டரா இருந்திருக்கேன், எம்ஜிஆர் பீரியட்ல இருந்து நான் தொண்டனா இருந்திருக்கேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் போர்க்கொடி தூக்குறதா பேச்சுகள் வந்துட்டு இருக்கு. இதை எடுத்து அடுத்த கட்ட லெவலுக்கு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ராஜேந்திர பாலாஜி இந்த அளவுக்கு வந்து மாஃபா பாண்டியராஜனை திட்டிட்டாரு, எங்க சமூக ஆளுங்க வந்து எல்லாம் படிச்சவங்க டீசென்டானவங்க, நீ எப்படி திட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விருதுநகர் மாவட்டத்துல நாடார் சங்க அமைப்புகள் எல்லாம் பண்ணிருக்காங்க, கண்டனங்களை தெரிவிக்கிறதுமா போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
ம். ம்.
நாடார்கள் ஓட்டுகள் உங்களுக்கு வேணும்னா நீங்க இதுக்கப்புறம் நாவடக்கி பேசணும், இந்த அளவுக்கு வந்து இழிவா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா என்ன பண்ணிருக்காங்க, வன்மையா கண்டிச்சாங்க.
ம்.
இதனாலேயும் ராஜேந்திர பாலாஜி மனசு மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் மாஃபா பாண்டியராஜன் எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை, நான் அவரை திட்டவே இல்லை, அவருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பொதுவா ஒரு சில விஷயங்களை சொன்னேன், அது அப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காரு. அரசியல்வாதிக்கு இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி தான் ராஜேந்திர பாலாஜி விவகாரத்துல இருக்கு.
ஆமா, ஆமா.
சுவாதிமுக சீக்கிரமா மூடு விழாவை வந்து உண்டு பண்றதுல எடப்பாடி பழனிசாமி குறியா இருக்காரு. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வந்தாருன்னா பிரச்சனை இல்லை, இதே மாதிரி ஈகோலே இருந்தாருன்னா எல்லாத்துக்கும் மூடு விழா நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லி.
ஆமா.
ஏன்னா அதிமுக எப்படிதான் நிறைய இடத்துல சிதறிந்தாலும் உள்ளுக்குள்ளே நிறைய சிதறல்கள் இருக்குதுல்ல.
ம். ம்.
ஏன்னா ஒரு பக்கம் எஸ்பி வேலுமணி பையன் கல்யாணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி போகவே இல்லை.
போல. ம்.
ஏன்னா எஸ்பி வேலுமணி என்ன சொல்லியிருக்காரு, அமித்ஷாவோட மீட்டிங் போட்டதுல வேறு எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து இறங்கி வரலன்னா பரவாயில்ல, அவர் அந்த பதவியிலிருந்து தூக்கிட்டு எஸ்பி வேலுமணி கொண்டு வந்து பாஜக கூட இணைக்கிறதா அந்த மாதிரி பேச்சுகளும் நம்மளுக்கு போயிட்டு இருக்கு.
ம். ஆமா.
ஸோ எதுவாக இருந்தாலும் அதிமுக ஒன்றிணைனும் இதுதான் எல்லாருடைய கனவா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி முடிய போகுது.
ஸோ கண்டிப்பா வந்து அடுத்த தேர்தல்ல அதிமுக நிக்குமா நிக்காதா அப்படின்றதுதான் இப்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா அவங்க தான் எப்பவுமே கண்டினியூஸா உட்கார்ந்துட்டு இருந்தாங்க, இவங்க இல்ல அவங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்ப நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மூணாவதா வந்து நேற்று முளைத்த கட்சிகள் மாதிரி எல்லாமே வந்து போட்டி போட்டு நின்னுட்டு இருக்கு. ஸோ அதிமுகவை அழிக்க நினைக்குது பாஜக. ஸோ இது எந்த அளவுக்கு போகுது அப்படின்றதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நமக்காக வந்து தமிழ்நாடு அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிறைய விஷயங்கள் வந்து இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்மளோட சட்டசபையில நிறைய விஷயங்கள் வந்து பேசி விவாதிச்சு அதுக்கான ஒரு தீர்வுகள் வந்து கண்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்காக பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்திலயுமே வந்து எல்லாரும் போர்க்கொடி தூக்கிட்டு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ முக்கியமா அந்த மும்மொழி கொள்கைக்காக வந்து ரொம்ப எதிர்த்து நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ தமிழிசை தங்கபாண்டியனா இருக்கட்டும், கனிமொழி எம்பி, இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை வந்து பயங்கரமா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவர் ஏதோ ஒரு அவதூறா பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க கனிமொழி எம்பி. இந்த விஷயமே இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ அது என்ன?
ஆமா, மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நாவடக்கம் உள்ள வேண்டும் அப்படின்றதான் நம்ம சொல்லிக்கிறேன்.
ம். ம். ம்.
ஏன்னா சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அவர் நடக்கணும். ஏன்னா ஒரு மத்திய அமைச்சரா இருக்கிறாரு, எப்படி பேசணும், அவையில எந்த மாதிரி பேசணும், வார்த்தைகளை யூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இதுதான் பாஜகவுடைய மனநிலைமையா இருக்கு.
ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பணம் கொடுங்க, எங்க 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 தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுங்க, கல்விக்காக பணம் கொடுங்க அப்படின்னா தர முடியாது போயா அப்படின்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சு போயிடுச்சு.
ம். ஆமா.
நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எடுத்து உத்தரப்பிரதேசத்துக்கு குஜராத்துக்கு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இப்ப பணம் இல்லை. இப்ப நம்ம போய் பணம் கேட்டா என்ன சொல்றாங்க, மும்மொழி கொள்கை ஏத்துக்கங்க அப்பதான் பணம் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிர்பந்திக்கிறாங்க, மிரட்டுறாங்க.
ம். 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 ஆமா. ம்.
எந்த ஒரு சட்டத்திலையும் ஒரு மாநிலத்துல நிர்பந்திச்சு திணிக்க முடியாது அப்படின்றத சட்டத்தை. நீங்க எதனா ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்களா, சட்டத்தை கொண்டு வரீங்களா, மாநில அரசோட ஒப்புதல் இல்லாம அவங்களுடைய அசைவு இல்லாம நீங்க என்ன பண்ண முடியாது, கொண்டு போய் திணிக்க கூடாது. இதுதான் சட்டம் சொல்லுது.
ஆமா.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க, பிளாக்மெயில் பண்றீங்க.
ம்.
உங்ககிட்ட பணத்தை தர முடியாதுயா அப்படின்னு சொன்னாலே வேலை முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு நீ பணத்தை வேணும்னா நீ இந்த திட்டத்தை ஏத்துக்க, நான் பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லு.
ம்.
இதுல பொய் வேற. என்ன சொல்றாரு தர்மேந்திர பிரதான், பிஎம்சி திட்டத்தை வந்து ஏத்துக்கிறதுக்கு எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் ஓகே சொல்லிட்டாரு, கூட வந்த எம்பிங்க எல்லாமே சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனா முதலமைச்சர் சூப்பர் முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாரு, திசை திருப்பிட்டாரு, யூட்டன் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னார்.
ம்.
அவர் பேசின ஒரே ஒரு வார்த்தை உண்மை என்னன்னா, சூப்பர் முதல்வர் தான், நம்ம முதல்வர் சூப்பர் தான், அது வந்து அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு, அது விதத்துல அது பாராட்டலாம்.
ம். ஆமா. ம். ம். ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, பேசாததை சொன்னாததை சொல்றாங்க. நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்றாரு, திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க பிஎம்சி திட்டத்தை ஏத்துக்கணும்னா நாங்க ஒரு குழு வைக்கிறோம், அவங்க பரிந்துரைப்பின்படி நாங்க என்ன பண்றோம், அவங்க அறிக்கை சமர்ப்பிச்சுட்டு அவங்க பரிந்துரைச்சாங்கன்னா அந்த திட்டத்தை நாங்க ஏத்துக்கிறோமே சொன்னமே கண்டி உங்களை நம்பி நாங்க பிளைண்டா ஏத்துக்கணும் நாங்க சொல்லவே இல்லை.
ம். ம். ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்னென்னமோ சொல்லியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி, அதெல்லாம் செஞ்சிருக்கீங்களா அப்படின்றத கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும்.
ஆமா. ம்.
15 லட்சம் கொடுக்குறேன்னு உங்க அக்கௌண்ட்ல, என் அக்கௌண்ட்ல, எல்லார் அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் விழும், டிமானிட்டேஷன் கொண்டு வரேன், 15 லட்சம் விழும், கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன், ஆ ஊன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு சொன்னாரு.
ம்.
ஆனா இது வரைக்கும் ஒரு ரூபா கூட வந்து விழல. அது வேற விஷயம், அப்படி இருக்கட்டும்.
ம்.
இதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, இந்தி திணிக்க மாட்டோம், நீங்க மும்மொழி கொள்கையை திணி எதனா ஒரு மொழியை படிச்சுக்கலாம், நாங்க திணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திணிக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்க வாய்மொழியா தானே சொல்றீங்க.
ஆமா.
ஒரு சட்டத்தை போடுங்க. என்ன சட்டத்தை போடுங்க? இது மாதிரி தமிழ்நாட்டுல நாங்க மும்மொழி கொள்கையை அமுல்படுத்துறோம், இந்தி நாங்க திணிக்க மாட்டோம், அவங்க விருப்பமான மொழி எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அப்படி சப்போஸ் நாங்க எந்த விதத்திலையும் எதனா ஒரு விதத்துல இந்தி நாங்க திணிக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா நாங்க இந்த கவர்மெண்டே க்ளோஸ் பண்ணிடுறோம், வேண்டாம், நாங்க எல்லாருமே ராஜினாமா பண்ணிடுறோம், பிரதமர் முதற்கொண்டு ராஜினாமா பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை ஏத்திட்டு நீங்க என்ன பண்ணுங்க, தாராளமா மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டுல அமுல்படுத்திங்க.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வி வந்து தமிழ்நாடு அரசு கெடுக்குது, அவங்களுடைய நலனை வந்து அவங்களோட உயர்வை வந்து இவங்க கெடுக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆஹோ ஓன்னு சொல்றாங்க.
ம்.
உண்மையிலேயே பாஜக காரங்க தர்மேந்திர பிரதானா இருக்கட்டும், மோடி அவர்களா இருக்கட்டும், அமித்ஷா அவர்களா இருக்கட்டும், இங்க பாஜக தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், தமிழிசை, எல்லா பாஜக காரங்களும் தமிழை வந்து தூக்கி தலையில கொண்டாடுறாங்க, தமிழ்நாட்டு மக்களை தலையில தூக்கி கொண்டாடுறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் மாணவர்கள் அக்கறை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆமா. ம்.
அப்படி சொல்றவங்க உண்மையா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? சரிங்க, மும்மொழி கொள்கை வேணாங்க, இருமொழி கொள்கையை நீங்க பயன்படுத்திங்க, இந்தாங்க அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க முடியுதா?
ஆமா. ம். குடுக்கணும்.
இல்ல, கொடுக்க முடியல உங்களால.
ம்.
மும்மொழி கொள்கையை திணிச்சே ஆவன்னு சொல்லிட்டு எப்படி ஒத்த கால் நிக்கிறீங்க?
ம். ம்.
சரி, ஓகே, நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாடு அரசு முட்டுக்கட்டையாவே இருக்குதுன்னு வச்சுப்போம். நீங்க தான் தமிழ்நாட்டு மாணவர்கள் மேல ரொம்ப அக்கறையா இருக்கீங்களே, நீங்க மும்மொழி கொள்கை வேணாம், இருமொழி கொள்கையே போதும், இந்தாங்க உங்களுக்கான ஃபண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. எதுக்கு நீங்க ஒத்த காலில் நிக்கிறீங்க?
ம். ஆமா.
மும்மொழி கொள்கை திணிச்சே ஆவன்னு சொல்லிட்டு எது நிக்கிறீங்க?
ம்.
ஒரு சட்டத்தை நீங்க திட்டத்தை வந்து என்ன பண்றீங்க, திணிக்க பாக்குறீங்க. தமிழ்நாடு அரசு முட்டுக்கட்டையா இருக்கு, சரி போடா வேலையை பார்த்துட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விட்டுட்டு போகாம நீங்களும் ஒண்டிக்கு ஒண்டியா வந்து நிக்க தானே செய்றீங்க. மும்மொழி கொள்கை வேணும் வேணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மேல உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா மும்மொழி கொள்கை வேணாம் விடுங்க, அவங்க இருமொழி கொள்கையே போதும், அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விட்டுட்டு பணத்தை கொடுக்காம, பணத்தை கொடுத்தா பணத்தை கொடுக்கணும்னா மும்மொழி கொள்கை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்தெந்த மாநிலத்துல வந்து மும்மொழி கொள்கை திட்டத்தை வந்து நீங்க அமுல்படுத்தினீங்களோ அந்த மாநிலத்துடைய ரெக்கார்டு எடுத்துடுவாங்க, ஸ்டேட்மெண்ட் எடுத்துடுவாங்க.
ஆமா.
இங்க இருமொழி கொள்கையை பயன்படுத்தி நாங்க எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கோன்ற ஸ்டேட்மெண்ட்டை இணைச்சு பார்ப்போம்.
ஆமா.
யாருது அதிகமா இருக்குதோ அந்த திட்டத்தை வந்து நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரினா அதுக்கும் வர மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க மும்மொழி கொள்கையை எந்தெந்த மாநிலத்துல வந்து சட்டத்தை ஏற்றிருக்காங்களோ அது எல்லாமே தமிழ்நாடு கூட நீங்க ஈக்குவல் பண்ணி பாத்தீங்கன்னா பின்தங்கி தான் இருக்கு.
ம். ஆமா.
இருமொழி கொள்கையை திட்டத்தை இங்க செயல்படுத்திட்டு தமிழர்கள் உலகம் முழுவதும் ஏன் விண்வெளி வரைக்கும் போயிட்டு வந்துட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு வந்து இருமொழி கொள்கை வந்து அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு. ஆனா மும்மொழி கொள்கையை நீங்க பயன்படுத்தி உள்ளூர்லயே நீங்க என்ன பண்ண முடியல, மேல வர முடியவே இல்லை.
ஆமா.
அங்கேயே நீங்க என்ன பண்ணீங்க, கீழே தான் போயிருக்கீங்க.
ம்.
ஸோ இதுதான் மும்மொழி கொள்கைக்கு இருமொழி கொள்கை. இந்த ஸ்டேட்மெண்ட் பேஸை வச்சு ஸ்டாட்டிக்ஸை வச்சு நீங்க வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் உயர்ந்திருப்போம், இவங்க கீழே இருந்திருப்பாங்க. அதுக்கும் இவங்க வந்து ஒத்து வர மாட்டாங்க. ஏன்னா மும்மொழி கொள்கை அப்படின்றது வந்து சுத்தமான ஒரு வடிகட்டின ஒரு எப்படி சொல்றதுன்னா ஜீரோல தான் போய் நிற்கும் அப்படின்ற மாதிரி தான்.
ம் ம்
எப்படி நீட்டை வந்து இவங்க கொண்டு வரும்போது ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஜீரோல கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க.
ஆமா,
அது மாதிரி தான் மும்மொழி கொள்கை இருக்கும். இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்துல இருந்தே வேணாம் வேணாம்னு சொல்றோம். உண்மையிலேயே வந்து தமிழ்நாடு அரசு வந்து நீங்க ஒரு ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருது, தமிழ்நாட்டு மக்களுக்கு அது ஏற்றதா இருக்கு, தமிழர்களுக்கு ஏற்றதா இருக்குது, மாணவர்களுக்கு ஏற்றதா இருக்குது அப்படின்னு சொன்னா நிச்சயமா ரெட் கார்பெட்டை போட்டு தமிழ்நாடு அரசு வரவேற்கும்.
வரவேற்கலாம்.
இதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு அது எதிராக இருக்கு, தமிழுக்கு எதிராக இருக்கு, தமிழ்நாட்டுக்கே எதிராக இருக்குதுன்னா அதை என்ன பண்ணணும், அங்கேயே என்ன பண்ணணும், கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிடும். இதுதான் தமிழ்நாடு அரசு. இதை கூட தெரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசியிருக்காரு. திமுக காரங்க வந்து அநாகரிகமானவங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லியிருக்காரு.
ம் ம்.
இதை கண்டிச்சு நம்ம திமுக எம்பிக்கள் வந்து எதிர்த்து குரல் கொடுத்ததுனால உடனே பின்வாங்கி என்ன பண்ணியிருக்காரு, சொன்ன வார்த்தையை வந்து ரிட்டர்ன் வாங்கியிருக்காரு.
மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
முதல்வரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதுதான் பாஜக. இந்த அளவுக்கு தான் அரசியல் செய்வாங்க. ஒரு விஷயத்த தெல்ல தெளிவா சட்டப்பூர்வமா அக்யூரேட்டா கேட்டோம்னா அது எப்படி குழப்பி போட்டு அங்க வந்து ஒரு அடிதடி உண்டு பண்ணணும், கலவரத்தை உண்டு பண்ணணுன்றதுதான் பாஜகவுடைய வேலையா இருக்கு.
ம் ம் ம்.
இதுதான் பாஜக. உங்களுடைய நாடகத்தை எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் தமிழ் மேலேயும் அக்கறை அக்கறை சொன்னாங்க. சரி, தமிழுக்கு இது வரைக்கும் நீங்க ஒதுக்கின நிதி எவ்வளோங்க அப்படின்னா அதுக்கும் ரெக்கார்டு இல்லை, அதுவும் வாய் திறக்க மாட்டாங்க.
ஆமா, வாய் திறக்க மாட்டாங்க.
சரி, தமிழுக்கு நீங்க தூக்கி வச்சாடுறீங்க, தமிழ் தமிழ் சொல்லிட்டு இது பண்றீங்க, தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்கன்னா அதுக்கும் இல்லை.
ஆமா.
இந்திக்கு ஏகப்பட்ட நிதி ஒதுக்கி இருக்காங்க, அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதுதான் பாஜகவே.
ம் ம்
இவங்க நாடகம் எல்லாமே வந்துன்னா திட்டத்தை கொண்டு வந்துட்ட பிறகு நம்ம மேலே ஏறி என்ன பண்ணுவாங்க, இவங்க சவாரி பண்ணுவாங்க. இதுதான் இவங்க வேலையா இருக்குது.
ம் ம்.
ஸோ இந்த உடைய அரசியல் நாடகத்துக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே அஞ்ச மாட்டாங்க, தக்க பாடத்தை புகட்டுவாங்க அப்படின்றத நம்ம கேட்டுக்கிறோம்.
ஸோ கண்டிப்பா வந்து பாஜக சொல்றாங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் மேல வந்துட்டு தமிழக அரசுக்கு அக்கறை இல்லை அப்படின்னு சொல்லி. அப்படின்னா நீங்க வந்து நீட் தேர்வுக்கு விலக்கு அளிச்சிருக்கலாம். அப்படி இருக்கிறப்போ நிறைய உயிர்கள் போகாம இருந்திருக்கும். ஏன்னா இங்கேதான் வந்து அவ்வளோ சென்சிட்டிவான ஒரு மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீட்டால எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க, அதுக்கு நீங்க விலக்கு அளிக்க மாட்டீங்க. ஆனா இதை வந்து இந்திய படி படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே 2 சப்ஜெக்ட்லேயே வந்து சாதிச்சவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. அதை வந்து பட்டியலிட்டு சொல்றதுக்கு நாள் பத்தாது, அந்த அளவுக்கு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப மும்மொழி கொள்கை எடுத்துக்கிட்டு நம்மளால அமெரிக்காவுக்கெல்லாம் போகவே முடியாது. அமெரிக்காலையும் இங்கிலீஷ் தான் தேவையே தவிர ஹிந்தி தேவை கிடையாது. ஸோ அதனால ஹிந்தின்ற ஒரு விஷயம் வந்து சுத்தமா வேண்டாம் அப்படின்றதையும் நாங்க சொல்லல. வேணுன்றவங்க கத்துப்பாங்க, அது வந்து நீங்க ஸ்டஃப் பண்ணாதீங்க அப்படின்னு தான் வந்து தமிழக அரசு போராடிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து மக்களுக்காக போராடுறாங்க. மக்களாகிய நாமளும் வந்து தமிழக அரசு கூட சேர்ந்து போராடி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை வந்து கிடைக்கணும் அப்படின்றதுதான் எல்லாரோட ஆசையும் கூட. ஸோ அதே மாதிரி அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் பல விதமா நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு கேட்டுட்டு ஒதுங்கி போகாம சிந்திச்சு செயல்படணும் அப்படின்றதுதான் வந்துட்டு தமிழ்நாடு அரசையுமே வந்து நிறைய விழிப்புணர்வுகள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட நேரம் அப்படின்றது வந்து இந்த தேர்தல் தான். ஸோ அந்த ஓட்டு தான் நம்மளோட ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுல தான் நம்ம காட்டணும் நம்ம யாரு அப்படின்றது. ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராயும்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.